Hello friends, welcome to our channel. நம்ம சேனலில் இன்னைக்கு குழந்தைங்களுக்கு முக்கியமாக தேவைப்படுற புரோட்டீன் நிறைந்த பச்சை பயிறு தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஒரு கப்பு அளவு பச்சை பயிறு கொட்டை எடுத்திருக்கேன். இது வந்து 1/4 கிலோ இருக்கும். கூடவே பச்சரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து கம்மியாக தான் எடுத்துக்கணும், 1/4 கப்பு போதும். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும், தோசை சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தண்ணி விட்டு ஒரு 3 to 4 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது வந்து ஒரு 5 மணி நேரம் ஊறட்டும். 5 to 6 மணி நேரம் ஊறினா நல்லாயிருக்கும். நான் வந்து காலையில் 9 மணிக்கு ஊற வச்சேன். இப்போ பாருங்கள், ஈவினிங் இது டிஃபனுக்கு தான் நான் இப்போ ரெடி பண்ணுறேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்ல. இது கூட ஒரு 5 துண்டு இஞ்சி, ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். நான் வந்து என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அதிகமாக வேணுன்னா இன்னும் ஒரு மிளகா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், 1.5 டேபிள் ஸ்பூனே சேர்த்துக்கோங்க, ரொம்ப வாசனையாக இருக்கும். சீரகமும் இஞ்சியும் நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும், அது சாப்பிடக்குள்ள அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நம்ம ஊற வச்ச தண்ணியை விட்டு அரைச்சிக்கலாம். பாருங்கள், நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாக இல்லை, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம ரெகுலராக இட்லி செய்வோம்ல, அந்த பதத்துக்கு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இட்லி பதத்தோட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவாங்க, போதும். இது இருக்கட்டும். நம்ம இப்போ வந்து சட்னி செஞ்சுக்கலாம். இதுக்கு தக்காளி சட்னி தான் நான் செய்கிறேன். அதுக்கு எண்ணெய் விட்டு ஒரு 5 வெந்தயம் போட்டு, சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு, உளுத்தம்பருப்பு கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் போட்டு, காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 4 to 5 சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சட்னி. அதே மாதிரி வெந்தயமும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளி ஒரு 3 சேர்த்துருக்கேன். 3 தக்காளிக்கு தேவையான அளவு தான் இப்போ வெங்காயம், பூண்டு, மிளகாயெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். நல்லா வதங்கின பின்னாடி கொஞ்சமாக உப்பு போட்டு இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி மாதிரிலாம் அரைச்சிடாதீங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டு கருவேப்பிலை போட்டேன். இப்போ தாளிப்பு கொடுத்துட்டு அடுத்து நம்ம தோசை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த தோசைக்கு தக்காளி சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
சட்னி ரெடி ஆயிடுச்சு நமக்கு. இப்போ தோசை ஊற்றிக்கலாம். நான் வந்து தோசை இரும்பு தவாவில் தான் ஊற்றிருக்கிறேன். இரும்பு தவாவில் தோசை ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தோசை நல்லா என்னால் மெலிசாக எவ்வளோ ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கணும் நான். இப்போ நல்லா சுற்றிர எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு வெந்து வரும். மீடியம் ஃப்ளேமில் விட்டுக்கோங்க. இப்போ சுற்றிர எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்புங்க. பாருங்கள், சூப்பராக வந்துடுச்சு தோசை. நமக்கு ஹெல்த்தியான தோசை ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா தோசையும் நான் ஊற்றி எடுத்துக்கிறேன். க்ரீன் கலரில் ஒரு தோசை, கூடவே தக்காளி சட்னி. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. புரோட்டீன் சத்து நிறைந்த தோசை இது. எல்லா குழந்தைங்களுக்கும் கட்டாயம் தேவைப்படும். புரோட்டீன் சத்து வந்து எல்லா குழந்தைங்களுக்கும் தேவைப்படும். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்குதுன்னு சொல்லி கொடுங்க, நல்லா சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த சீரக வாசனை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சாப்பிடக்குள்ள சாஃப்டாகவும் இருக்கும். அதே சமயத்தில் தக்காளி சட்னி அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வைஜெயந்தி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.